Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிப்பு மாதிரி தான். இதுவும் அடுத்த ட்ரிப்பு. என்னடா இப்போ தான் ட்ரிப்பு முடிச்சுட்டு வந்தீங்க, அதாவது நேற்று தான் வந்து வீட்டில் ட்ரிப்பு முடிச்சுட்டு கண்ணை மூடி படுத்தோம்.
Bangalore trip முடிச்சுட்டு வந்தோம்.
இப்போ அடுத்து இன்னொன்று. ஸோ ட்ரிப்புனா பெரிய ட்ரிப்பெல்லாம் இல்லை, என்னங்கிறத வந்து நாங்கள் வீடியோவில் சொல்கிறோம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 6, 6:30 இருக்கும், 6:15 6:30 சம்திங் இருக்கும்.
6:15 இருக்கும். 6:15 6:30 இருக்கும்.
காலைல 5 மணிக்கே, விடிய காலைல 5 மணிக்கே எழுந்துச்சி குளிச்சு ரெடி ஆகிட்டோம்.
5 மணிக்கே எழுந்துச்சி குளிச்சு ரெடியாகி, மூஞ்சி பாருங்க தூக்கம் அவ்வளோ இல்லை, குளிச்சு ரெடியாகி சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
ஆமாம்,
இன்னும் சூரியன் கூட மேலே வரல
தலைவன் வந்து இப்போ தான் வந்து எது எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கார், பார்த்தாலே தெரியும். இந்தா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. ஸோ நம்ம இப்போ எங்கே கிளம்ப போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரைக்கு போக போகிறோம்.
மதுரைக்கு.
அந்த மதுரையும் திருப்பூரும் உள்ள பாண்டிங் வந்து நம்மளை விட்டு போக மாட்டேங்குது.
பேசாம அதான் நேற்று எல்லாம் வீடியோ ஃபோனில் சொல்லிட்டு இருந்தாங்க, கோயம்புத்தூர் மாதிரியே மதுரையும் ஒரு மணி நேரம் அப்படின்னா பரவாயில்ல, 4.5 மணி நேரம்.
ஆமாம், டக்குன்னு டக்குன்னு போயிட்டு போயிட்டு வந்துடலாம். ஏன்னா அதிகமாக நமக்கு அங்கேயும் மாறி மாறி போயிட்டு போயிட்டு வர வேண்டியதாக இருக்குது. ஸோ நேற்று கரெக்டாக நேற்று நைட்டு
ஸோ இன்னைக்கு எதுக்காக போகிறோம் அப்படிங்கிறத வந்து நான் வீடியோவில் சொல்கிறேன், போக போக அப்படியே சொல்கிறோம்.
போக போக ட்ராவல் பண்ணுவோம். இந்த ட்ராவலுக்கு அதே மாதிரி தான் எப்பவும் போல் நம்மளுடைய டீம்ஸ் கண்டிப்பாக எல்லாருமே இருப்பாங்க நம்புகிறோம். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா நிறைய இன்ஃப்ளூயன்சஸும் உள்ளே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி தான், போக போக சொல்கிறோம்.
சொல்கிறேன்.
ஸோ கண்டிப்பாக நிறைய பேர் வர வாய்ப்பு இருக்குது.
இப்போ திருப்பூர்லேருந்து யார் யார் கிளம்புறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளும் ராஜா நான் அவங்களும் தான் கிளம்புறோம்.
ஆமாம், ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் 2 பேர்.
ஸோ
இப்போ அவங்களும் கிளம்பி ஸ்ட்ரெயிட்டாக அங்கேருந்து போகிற வழியில் 2 பேரும் போனதையும் மீட் பண்ண மாதிரி போக போக 2 பேருமே மீட் பண்ணி போன நம்புகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நேற்று தான் நம்ம வந்து வீட்டுக்கு வந்து ரீச் ஆனதுனால முடிஞ்ச அளவுக்கு நேற்று நைட்டே துணியெல்லாம் துவச்சி இங்கே காய வர வெளியே காய போட முடியாது.
துணியெல்லாம் துவைச்சு போட்டு வெளியே காய முடியாது, ஏன்னா வந்தால் எவ்வளோ நாளில் வருவோன்னு தெரியாது.
ஏன்னா ஆமாம், அது மறுபடியும் மதுரைக்கு போயிட்டா வரத்துக்கு லேட் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம
வெயிலில் வந்து துணியெல்லாம் வெளுத்து போயிடும். அதனால வீட்டுக்குள்ளேயே சும்மா காய போட்டுருந்தோம்.
ஸோ சைடில் மட்டும் ரொம்ப காய முடியாத துணியை மட்டும் சைடில் போட்டோம். இப்போ தான் போட்டோம். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு சைடில் மட்டும் போட்டு இப்போ வீட்டை பூட்டிட்டு கிளம்ப போகிறோம். என்ன சாமி கிளம்பலாமா? பசிக்குதா காலைல?
வாமிட் வருது, பசிக்கு.
வாமிட் வருதா? காலைல பல் தேய்ச்சா வாமிட் தான் வரும். சரி, போகிற வழியில் சாப்பிடுவோம். நேற்றுக்கு அன்னபூர்ணா கூட திறந்துருக்காது. நம்ம இப்போ ஆல்ரெடி இப்போ வந்து லக்கேஜஸில் சில லக்கேஜஸ்லாம் பேக் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ போட்டு மறுபடியும் கிளம்பும் போகலாம்.
ஸோ காலைல வந்து காரை பார்த்தா மண்ணோட இருக்கும்னு நினச்சேன் நான்.
இப்போ மட்டும் என்ன பொண்ணோட வரக்கு பனியாக இருக்கும்போது தொடர்ந்து வச்சிடலாம்.
பனியாக இருக்கிறதுனால தெரியல மண்.
ஸோ பனியாக இருக்கும் திறக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து சரி நம்ம வீட்டில் கிளம்புறேன், நம்ம ஏரியாவில் ரோடு போட்டாங்க.
ரோடு போட்டாங்க. ஆமாம்
அதே போனால் ஒவ்வொரு டைம் வீட்டை விட்டு வெளில போயிட்டு வெளில போயிட்டு உள்ள வீட்டுக்குள்ளே வரும்போது ஒவ்வொன்றா தெரியுது, ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ் தெரியுது.
ஆமாம், நம்ம இங்கே வீட்டிலே இருக்கிறது இல்லையா, அதனால தெரியுது.
இப்போ மறுபடியும் போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா தார்லாம் ஊற்றி ரோடே போட்டு வச்சுருவாங்க போல.
ஆல்ரெடி தார் ஊற்றிட்டாங்கல்ல,
இல்லை இல்லை, எக்ஸ்ட்ரா இன்னொன்று தாரோட அளவு பாருங்க, ரொம்ப குட்டியாக இருக்க மாதிரி இருக்குது ரோடு.
ஊற்றுவாங்களோ?
பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் நம்ம ரோட பார்த்தது இல்லையே.
அது நான் இன்னொரு சீக்ரெட் சொல்லட்டுமா?
என்னது?
ஆனால் அதை சொன்னோன்னா நிறைய பேருக்கு பயம் வருமே.
என்ன சொல்லு?
என்னடா, அன்னைக்கு ஒரு நாள் நானும் சாருவும் நைட் டைமில் வரும்போது எங்கள் ஜல்லிக்கல்லாம் கொட்டி வச்சிருந்தாங்களா, சில பேர் அதை ஆட்டையை போட்டாங்க, கண்ணெதிரில் பார்த்து.
ஆமா, கிளம்புவோம் அப்படியே. கொஞ்சம் பசிக்குது. ஃபர்ஸ்ட் ஏதாவது ஒரு ஹோட்டல்.
ஹிந்திக்காரங்க வெரி Danger bro.
என்னது?
ஹிந்திக்காரங்க வெரி டேஞ்சர் ப்ரோ.
எதுக்கு இப்ப கண்ணாடி? எதுக்கு இப்ப கண்ணாடின்னு தெரியல, நானே இப்பதான் பாக்குறேன்.
இல்லை, கஷ்டப்பட்டு இந்த தடவை நான் நிறைய தடவை சாட்டை சொல்லிக்கிறேன், கண்ணாடி போட்டு ஓட்டணும்னு ஆசை, கண்ணாடி போட்டு ஓட்டணும்னு ஆசை. அது இன்னைக்கு நிறைவேறுதுன்னு நினச்சிக்க.
ஸோ நான் வந்து அப்படியே கிளம்பிட்டோம். இப்போ வந்து அப்படியே எடிட் பண்ணிட்டு நான் வருவேன்.
ஆமா, ஏன்னா இங்க எக்கச்சக்க வேலை இருக்கு. திரும்ப இந்த கண்ணாடி போட்டு எதுவுமே தெரியாது போலயே.
இங்கே ஸ்னோ பரேஷும்.
பனி மூட்டமா
நான் அப்படியே எடிட் பண்ணிட்டே வருவேன், வண்டி ஓட்டிகிட்டே வருவான். பாட்டு ஒரு பக்கம் ஓடும்.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு நார்மலாவே ஓட்டலாம். கருமம் ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. அது ரொம்ப நாளா ஆசை, அந்த கண்ணாடி போட்டு வண்டி ஓட்டணும், கார் ஓட்டணும்ட்டு. ஆனா செட் ஆக மாட்டேங்குது.
ஆனா இந்த கண்ணாடியை நாங்க பெங்களூர்ல போட்டோம், ஒண்ணுமே தெரியல. ரோடு ஃபுல்லா வெயிலவே நம்ம அப்படியே பார்க்கலாம் அந்த மாதிரி இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு நடக்கும்போது. நான்
நார்மலா வெயில் பார்க்கலாம், ஆனா ரொம்ப கூலிங்கா இருந்துச்சு இந்த கண்ணாடி போட்டப்போ. இதான் கூலிங் கிளாஸ் போல அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அஃப்கோர்ஸ் இதுதான் கூலிங் கிளாஸ்.
நம்ம தாராபுரத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், இன்னும் தாராபுரம் வரலன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே வந்து ஒரு ஹோட்டலில் வந்து வந்திருக்கோம் சாப்பிட்றதுக்காக. ராஜா அண்ணாவும் அக்காவும் வந்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க. பின்னாடி தான் வந்துட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஹோட்டலில் நிற்கிறோம். பசி, காலையிலேருந்து சாப்பிடாதங்காட்டி ஒரே பசியாக இருக்கு. இந்த மூஞ்சில பாருங்க பிம்பிள்ஸு, எங்கேயாவது போகும்போது தான் அந்த மாதிரி வரும். வீட்டில் இருக்க ஒன்றும் வராது. ஏதாவது முக்கியமான இடத்துக்கு போகும்போது தான் இப்படிலாம் வரும். எங்கேயாவது போகணுங்கிற போதான் மூஞ்சில பிம்பிள்ஸ் வருது.
அதுதான் எனக்கு மூக்குல காலையில ஏதோ ஒரு கட்டி மாதிரி இப்படி தொடச்சா வலிக்குது, தொட்டா வலிக்குது, என்னன்னு தெரியல.
வந்துட்டாங்களா?
இதோ பக்கத்துல விடு.
கிட்ட வந்துட்டாங்களா?
இவர் என்னதான் நம்ம வேகமா போனாலும் என்னதான் முன்னாடி போனாலும் எப்படி ஓவர்டேக் அடிச்சுட்டு வந்து நிக்கிறாருன்னு தெரியல. நான் பக்கத்துல பக்கத்துல கரெக்டா வந்து நின்றுறாரு. அதனாலதான் ஃபர்ஸ்ட் இன்ட்டு கொடுப்பாரு, நீ முன்னாடி போயிரு அஸ்வினே, நான் வரேன் பொறுமையா வரேன், நீ முன்னாடி போயிரு அஸ்வினே பொறுமையா வரேன். கடைசியில பார்த்தா நம்ம முன்னாடி போக மாட்டோம், அவர் தான் முன்னாடி போய் வந்து நிப்பாரு. சாப்பிட போகும். நான் இப்பதானே சொன்னேன், சாப்பிட எப்படி போறேன்னு தெரியல, நான் முன்னாடி வந்துடுவேன். சாப்பிட்டு தான் கைக்கு வந்துட்டு வந்து உட்காந்து வந்து வண்டியை பார்க் பண்ணிட்டாரு. ஆர்டர் சொல்லி முடிக்கல, அதான் ஆர்டர் சொல்லி முடிக்கல, அதுக்குள்ள வந்து நிக்கிறாரு.
வெளியே அடிச்சு நிக்குது பின்னாடி ஒரு அங்க இறங்கு வரி பண்ணனா.
இப்ப நம்ம அதான் நான் சொல்லிட்டேன், இறங்கிட்டாரு ஒயிட்ல வந்திருக்காங்க நினைக்கிறேன். நம்ம பிளாக்ல வந்திருக்கோம், அவங்க ஒயிட்ல வந்திருக்காங்க.
அவங்க ஒயிட்லையா?
அவங்க ஒயிட்ல வந்திருக்காங்க.
சூப்பர் சூப்பர். ரெண்டு பேரும் ஒயிட்டா?
ஆமா, அப்படிதான் நினைக்கிறேன். நம்ம எப்படி மேட்சிங் அதே மாதிரி தான் அவங்க மேட்சிங் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஹாய், எங்க ரூபிகா காணோம்.
உள்ள என்ட்ரி கொடுப்பாங்க இப்பதான். ஆயில் காமல வந்து நிக்கிறீங்க.
இப்போ வந்து நம்ம ஒட்டன்சத்திரம் தாண்டி போயிட்டு இருக்கோம். போற வழியிலே கொஞ்சம் மேக்கப் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு மாய்ஸ்சரைசர் சன்ஸ்கிரீன்லாம் போட்டுட்டு இருக்கேன். ஐலைனர் போடுறதா கொஞ்சம் கஷ்டம். அது வந்து எங்கேயா நிப்பாட்டி தான் போடணும்.
நிப்பாட்டுற இடத்துல மட்டும் ஐலைனர் மட்டும் போட்டுங்க. இப்போ மற்ற மேக்கப்பு இந்த ஹேர் ஸ்டைல் இதெல்லாம் இருக்கனால இதை பண்ணிக்கோ.
அதான் ஹேர் ஸ்டைல்லாம் அவ்வளோதான், இதுக்கு மேல எதுவும் இல்லை. சும்மா அதை சும்மா ஒரு ஃபவுண்டேஷனை போட்டுட்டு லிப்ஸ்டிக்கை போட்டுட்டா என் மேக்கப் முடிஞ்சிடும். அப்புறம் என்ன, சும்மா ஐலைனர் மட்டும் நின்னதுக்கு அப்புறம் கூட அதை போட்டுக்கலாம். எங்கேயாவது நிப்பாட்டி ஒரு 2 செகண்ட்ல போட்டுருவேன். ஏன்னா போறதுக்குள்ள கண்ணு முன்னெல்லாம் போயிடும், அவ்வளவுதான். ஐலைனர் போட்டா ஃபுல்லா அப்பிக்கும்.
என்னப்பா எதுக்காக போறேன்னு சொல்லவே இல்லைல்ல.
போய் சொல்றோம், ஃபங்க்ஷன்னு சொல்லியிருக்கோம், ஏன் என்னன்னு சொல்லல, போயிட்டு சொல்லுவோம்.
பக்கத்துல வந்தாச்சு. இப்போ சுமதி அக்கா வீட்டுக்கு கீழே வந்துட்டோம்.
இங்க வந்தாலே ஏதோ ஒரு மாடு இங்க நிக்குது.
ராஜா இங்க அதிகமாக மாடல இருக்கும் போல. அது என்னது, ராஜா மட்டும் ஒரு இடத்துல மிஸ் ஆயிட்டாரு. திரும்ப ரிட்டர்ன் வந்துகிட்டு இருக்காரு அந்த இருந்து. ஓகே, ரீச் ஆயிட்டோம்.
வந்தாச்சு.
இப்போ அப்படியே ஓட்டிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படி இறங்கும் போது ஒரு சுகம் ஒன்று வரும் பாருங்க. கையை காலை நீவிட்டு அப்பா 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 அம்மாடி, பின்னாடி கசிஞ்சிருச்சா?
ஆமா,
நல்லா இருக்குக்கா.
செருப்பை தூக்கிட்டே தெரியும் அஸ்வினி.
கண்டிப்பா கண்டிப்பா. ஷூ, இதுக்கு ஷூ தான் நல்லா இருக்கும். சரி, கார் ஓட்டும் போது ஷூ போட்டு வந்தா நல்லா இருக்காதுல்ல.
இது எனக்கு என்னது வீடியோ மட்டும் எடுக்கிறேன்.
எடுத்துக்கலாமே. என்னக்கா பஞ்சு மிட்டாய் கலர் செமையாகுது. நல்லா இருக்கு. மேக்கப் போட வந்துட்டேன் நானும். இன்னும் எதுவும் வரல. நம்ம இங்கிருந்து கிளம்பியாச்சு. கொஞ்சம் டச்சப் பண்ணியாச்சு. நான் பண்ணல, அவர்கிட்ட கொஞ்சம் டச்சப் பண்ணிட்டா. நம்ம எங்கே போகிறோம்னு கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லைல்ல. இல்லை இல்லை, எங்கே போகிறோங்கிறது கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லைல்ல. என்னன்னா, மதுரையில் வந்து ஒரு ஷாப் ஓப்பனிங்காக சும்மா கூப்பிட்டுருந்தாங்க. நமக்கு தெரிஞ்ச சிஸ்டர். ஸோ அதனால சும்மா கூப்பிட்டுருந்தாங்கன்னு சொல்லிட்டு இருக்க influences.
Gayatri sister queens.
S, So அதனால் வந்து எல்லாரும் போகிறோம். முன்னாடி போயிருக்கேன். அதுக்காக எப்படி சொல்கிறது, ஃப்ரீயாக இருக்க இன்ஃப்ளூயன்சஸ் எல்லாருமே போகிறோம். ஓகே,
சரிப்பா,
அக்காவோட அப்பாவை ட்ராப் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நாம போக வேண்டியதுதான் கடைக்கு. ஆமாடா, எப்பவுமே கார் ஓட்டும்போது முன்னாடி இருக்க ரெண்டு பேர் தான் சீட் பெல்ட் போடுவாங்க. இந்த அக்கா காரில் தான் எல்லாரும் போடணும். பின்னாடி உட்காந்தாலும் போடணும், டிக்கியில் உட்காந்தாலும் போடணும்.
எல்லாருமே
ம்.
Hi Laddu தூங்கிடுச்சு. லட்டு இப்போ ரிட்டன் வீட்டுக்கு போகும்போது அப்போ உட்காந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாக லட்டு பண்ணி செக் பண்ணி காமிச்சிடலாம்.
ஏய்,
ஏய் சட்டை பிளான் பண்ணி தானே சாம்பார் சிந்தனை, பிளான் பண்ணி தானே சாம்பார் சிந்தனை.
சட்டை மாத்தியாச்சா?
ஸ்வீட் சாப்பிட்றியாடி? உட்கார், நமக்கு தான்.
அவங்க போய் சும்சம்
இன்னைக்கு வந்து ராமியா அக்கா வீட்டுக்கு போறோம். கடை திறப்பு எல்லாம் முடிச்சுட்டு எல்லாருமே ஒன்னா இருந்தோம் இந்த டைம். ஸோ அதனால எல்லாரும் சேர்ந்து அக்கா வீட்டுக்கு போய்
போய் மகிழனை பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு போறோம்.
கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் வரோம். நாங்கெல்லாம் இந்த கார்ல வரோம், பாய்ஸ் எல்லாம் ஒரு கார்ல வந்துட்டு இருக்காங்க.
ஏன்னா எது ஆமா, ஏன்னா ராமியோ யோகாவை மட்டும் ரொம்ப மிஸ் பண்றோம்.
ஆமா,
இப்போ எங்க ஃபங்க்ஷனுக்கும் வரல, இப்போயும் வருவான்னு நினைச்சு வரல. ஸோ அதனால சரி எல்லாரும் சேர்ந்து போய் ஒன்னா போய் பார்த்துட்டு வரலாம் சொல்லிட்டு. ஓகே,
பார்த்துட்டு அங்க கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வருவோம்.
நாளைக்கு கொடுத்துரு சிஸ்டர்.
வந்தாச்சு. யாருக்கு மேம் வீட்ல போடுறீங்க?
எங்க அத்தைக்கு மாதிரி தான் போடலான்னு பிளான் பண்ணி வச்சிருக்கேன்.
எடுத்து கூட ஜன்னலை இறக்கிட்டு கூட எடுத்து.
அவன்கிட்ட பேசல.
கேட்டு தானா திறக்குது.
மகிழன் இல்லம் வந்தாச்சு. எப்பயுமே இந்த இடத்துக்கு வந்தோம்னா இப்படி ஒரு வியூ எடுத்தாதான் நல்லா இருக்கலாம்.
ஆமா,
இப்ப எல்லா மகிழன் இல்லனுக்கு மகிழனை பார்க்க வந்தாச்சு.
எஸ்,
ஃபர்ஸ்ட் வந்துட்டாங்க.
நாய் பாரு, ராஜபாளையம் நாய்.
சிப்பிப்பாறை
என்ன அவங்க ஏதாவது ஒண்ணு
கட்டி அக்கா கட்டி போட்டிருக்கான்னு பாருக்கா. நீ ஏன் இறங்கி வெளியில நிக்க
கட்டி தான் நீ போட்டிருக்கு.
எந்திரி எந்திரி எந்திரி, வந்துட்டான் மகிழன் வீட்டுக்கு.
வச்சிருக்கான். நட்சத்திரம் உள்ள இருக்கிறா.
ஏய்.
ஸோ நம்மெல்லாம் வந்தாச்சு. எல்லாம் உள்ள இருக்காங்க பசங்கெல்லாம். இன்னும் வரவே இல்லை. இன்னும் 20 நிமிஷம் இருக்கு, 30 நிமிஷம் இருக்குன்ட்டு வந்துகிட்டு இருக்காங்க. நல்லா இருக்குல்ல வியூ? நாங்க புண்ணியாச்சனுக்கு வரும்போது கூட ஃபுல் வியூ நாங்க பார்க்கல, ஏன்னா அவ்வளோ கட்டி முடிக்கல. இப்ப பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கு. போன டைம் வந்தப்போ நாங்க வந்து செகண்ட் டைம் போறோம் மகிழனை பார்க்க. போன டைம் வந்து சுமதி அக்கா ஃபங்க்ஷன் அப்போ முடிச்சுட்டு நம்ம வந்து பார்க்க வந்திருந்தோம். பார்த்துட்டு கிளம்பிட்டோம். இப்போ வந்து அப்ப கூட நிதானமா பார்க்க முடியல. இப்ப பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கு. அந்த லெட்டர் நல்லா இருக்கு, அந்த மகிழன் இல்லாம அப்படிங்கிறது. எவ்வளவு ரெக்கடா இருக்கு.
ஏய், ஜன்னல் ஓப்பன்ல இருக்கா? நான் அது தெரியாம கதவை அடைச்சல.
எங்க வீடு தானே? கேட்டுக்கோ. எழுதி வாங்கிடுவா போல. ஆமா.
வந்துகிட்டு இருக்காரு.
அதுக்கு முன்னாடி டீ குடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
பொண்ணு ரெடி ஆனதுக்கு அப்புறம் தானே மாப்பிள்ளை.
நாங்க யாரு? பொண்ணு வீட்டாளா மாப்பிள்ளை வீட்டாளா?
நீங்க மாப்பிள்ளை, பொண்ணு வீட்டாளி.
பொண்ணு வீட்டாளுக்கே குடிக்காது, மாப்பிள்ளை.
டீ சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அக்கா பொண்ணு டான்ஸ் ஆடி காமிக்கணும் அந்த காலத்துல எல்லாம்.
டேஸ்ட் பாருல. இவ்வளவு ஊத்திருக்கேன். கட்டியா இருக்கா? ஓகேவா?
மாப்பிள்ளை வந்து ஆடணும், கண்டிப்பா ஆடணும்.
போட்டியா?
அரைச்சிட்டேன்.
இல்ல ரசம்
டீ குடிக்க மாட்டேன்.
புது மாப்பிள்ளையா? என்னது?
உங்களுக்கு என்ன பொண்ணு வேணும்?
ஏதாச்சும் நெகட்டிவா பேசு.
அஸ்வின், உனக்கு என்ன பொண்ணு வேணும்னு செலக்ட் பண்ண சொல்றாங்க அக்கா.
எங்க போனாலும் எங்க போறேன்னு கேட்காத ஒரு பொண்ணா
ஒரு பொண்ணை பார்த்தே ஒண்ணு பண்ண
இல்லக்கா, எங்க போனாலும் எங்க போறேன்னு கேட்காத ஒரு பொண்ணா வேணும். கிடைக்குமா?
இந்த இதுலயே கிடையாது, பொண்ணு கூட கிடையாது.
அப்படிலாம் இல்லவே இல்ல.
லேட்டா வந்தா ஏன் லேட்டா வந்தேன்னு கேட்காத ஒரு பொண்ணா வேணும். கிடைக்குமா?
கிடைச்சிரும், தேடி போனோம்.
பொம்மையை கல்யாணம் பண்ணிக்கோ.
அப்படி பார்த்தா எதுவுமே கேட்காத பொண்ணுன்னா வாய மூடிட்டு
ஊமை பொண்ணு தான் கல்யாணம் பண்ணணும்.
அது கூட இப்ப வே, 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 அப்படி கேக்குதுக்கா. வேண்டாம்.
வேண்டாம், அங்க பாருங்க, அடுத்து வராங்க.
அடுத்த மாப்பிள்ளை
மாப்பிள்ளை வராரு.
வணக்கம், வாங்க. அது என்ன மாப்பிள்ளை பொண்ணு சட்டை, வெள்ளை சட்டை. என்ன மாப்பிள்ளை பொண்ணோட வருது, குழந்தையோட வருது, மாப்பிள்ளை குழந்தையோட வருது. மாப்பிள்ளை குழந்தையோட.
ராணி welcome பண்ணிட்டாங்க.
இப்ப வந்து பொண்ணு டான்ஸ் ஆடி டீ கொடுப்பாங்க.
நல்லா இருக்கு.
பொண்ணு யாருன்னு கரெக்டா கெஸ் பண்ணுங்க.
ஓ, இங்க பொண்ணை கெஸ் பண்றது கொஞ்சம் கஷ்டம் தான். யாரு பொண்ணு? ஆப்போசிட்
அழகா சிரிக்கிற.
அம்மா சொல்ல சொன்னா உம்மா சொல்றாங்க. அம்மா சொல்லு. அம்மா தங்கம்மா இங்க பாரு.
எங்க சார்?
அம்மா.
அக்கா என்கிட்ட என்ன சொன்னீங்க? டான்ஸ் ஆடணும்னு சொன்னீங்கல்ல.
சூடா இருக்கா?
குடிச்சு பாருங்க, சூடா இருக்காரு. டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லுங்க.
டீ நல்லா இருக்கு, ஆரிஸ்.
நீ கூட நல்லா தான் இருக்கும். லாஸ்ட் டைம் குடிச்சேன்ல.
பொண்ணு புடிச்சிருக்கா மாப்பிள்ளைக்கு? மாப்பிள்ளைக்கு பொண்ணு புடிச்சிருக்கான்னு கேளுங்க.
இருக்கட்டும், குடிச்சிட்டோம்.
மாப்பிள்ளை பொண்ணுகிட்ட தனியா பேச.
கூலிங்கா கொடுக்கல.
கூல் காஃபியா?
காலை வந்து இப்படி நவுத்தணும்.
ஏய் ப்ரோ, பொண்ணு ஒரு பாட்டு பாட சொல்லுங்க.
பொண்ணு பாடணுமாமா?
பொண்ணு பேசாம இருந்தாவே போதும்பா. பொண்ணு பேசாம இருந்தாலே போதுமா? பாத்துங்க பாத்துங்க. சாரி, எங்க வீட்டுக்கு சரியில்லையே.
சரியில்லைண்ணா.
ஆ சரியில்லை. அஸ்வின் அடியை போட்டுருவோம், மச்சான் அடியை போட்டுருவோம். எங்க தங்கச்சிக்கு மேலே அவங்களுக்கு பொண்ணு கொடுப்பாங்க.
நாங்க வச்சதே பெருசு.
ஆ, நாங்க உங்களுக்கு வாழ்த்து கொடுத்துருக்கோம்.
ஏய்,
ஓ அப்படியா?
அருளோட அண்ணன் அங்கதான் இருக்கா எல்லாரும்.
நல்லா இருக்கா?
நீங்க போல.
அவன் பெரிய பையன். நாங்க எப்படி போறது? இப்ப எங்கேயுமே போக முடியாம உட்கார்ந்திருக்கோம்.
வெரி குட் பாய் மஹி. இப்படிதான் கொடுத்துதான் சாப்பிடணும்.
பிறந்த நாளுக்கு மூணாறு ட்ரிப்பு போட்டிருந்தோம். 15 பேர், 3 கார் போட்டிருந்தோம். நம்ம காரு, அவங்க லட்சும காரு, இன்னும் 2 காரு. ஒரு பையன் போட சின்ன 4 நாள் போட்டிருந்தோம். முதல் நாள் நைட்டு ஏறி கிளம்பி 26
நிறைய வாங்கியிருக்கு.
பரவாயில்லையா?
எப்படா ஒண்ணு கொடுப்பான்னு.
காலெல்லாம் அசைக்கிறேன், எல்லாம் பண்றேன், வழி இல்லையே. இப்ப அவனே இறங்கி வந்தான்.
எடுத்து வச்சுட்டா already.
பிரச்சனை இல்லை. இப்போ வரைக்கும் கட்டு பிரிச்சு ஸ்கேன் பண்ணும்போது தான் தெரியும் எப்படி இருக்கு. வழி இல்லைன்ட்டான். இப்ப கட்டு பிரிச்சா தான் தெரியும். ரெண்டாவது கட்டு போட்டுருக்கு. ஒரு கட்டு போட்டிருந்தோம், அது மேல துணி மட்டும் மாத்திருக்கா.
எத்தனை நாளைக்கு ஒரு டைம் இருக்கும்?
ஒரு மாசம். இப்ப 4ஆம் தேதி மாத்திருக்கா. அப்படியே ஃபுல்லாத்தையும் எடுத்துட்டு ஸ்கேன் பண்ண சொல்லியிருக்கா. அன்னைக்கு ஃபர்ஸ்ட் பார்த்தது.
நடக்குது.
அதுக்கப்புறம்
சிப்ஸ் சாப்பிடுறியா? சாப்பிட்டு செம்மையா இருக்குமே, சாப்பிட்டு பாத்தியா?
அவ கூப்பிடறா பாரு.
2 கிலோ இருக்கும்.
அதை எடுத்துட்டு வந்து வாங்கிக்கலாம்.
எடுத்து வாடா சிந்ததை. பெரிய கிண்ணத்துல எடுத்துட்டு வாடே.
எடுத்துக்கோங்க. நீ உனக்கு வேணுமா? இதை சாப்பிட மாட்டியே, பொய் சொல்றியே.
யோசிச்சு டேய் சிந்தை, அவனை தண்ணி எடுத்துட்டு வாடா. வாயில வேற கடிச்சு வச்சிருக்கேன்.
ஒரு இதுல ஒண்ணுதான் இருக்குமா? ஒண்ணுதான் இருக்கு.
கொஞ்சோண்டு தான் இருக்கும், கொஞ்சமா. அவங்க எவ்வளவு திருவிட்டே இருப்பாங்க, நம்ம டக்குன்னு இழுத்துருவோம், அவங்க கொஞ்சமா சாப்பிடுவாங்க.
வேணுமா?
எடுத்துட்டு போய் எங்க வச்சுக்கோங்க வேணாம்.
காரம் திங்கிற அதிசயமா இருக்கு.
இல்ல, இதுல எல்லா டைப்ஸும் இருக்குல்ல.
புளிப்பு காரம் எல்லாமே இருக்கும்.
பார்த்து போயிட்டு வாங்கண்ணா.
தம்பி பாப்பா மச்சான் பாப்பா
பார்த்து போயிட்டு பார்த்து பார்த்து போயிட்டாங்க மாமா.
பாருங்க இடையில
பார்த்து போயிட்டாங்கக்கா.
மண்டே வரணும்.
கார் காரு
பார்த்து போயிட்டு வா சாமி.
ஆ சரி,
பார்த்து போயிட்டு வா. இன்னைக்கு அவர் இவரு கூட இருந்துக்கிறேன்.
பாய், கவனமா போங்க.
பார்த்து போயிட்டு வாமா.
பாய் பாய் டி.
போயிட்டு ஓகே.
ஏன் அழுக கூடாது, நல்ல பிள்ளை இல்ல,
அவங்கள கை சேவ் பண்ணும். அதனால
பெரிய பிள்ளை இல்ல நீ.
சாரு பார்த்து போயிட்டா உங்க அம்மா கேட்டான்னு சொல்லு.
சொல்லு சொல்லு.
அதான் சாரு பார்த்து போயிட்டு வா, உங்க அம்மாவை கேட்டேன்னு சொல்லு. Miss you.
இங்க வந்து ஒரு நாள் ஃபுல்லா இருக்கும்.
உன்னை விட நான் டபுள் மடங்குல இருப்பேன். போயிட்டு வா.
பாய் பாய் பாய்.
பாய்க்கா.
நான் சொல்லிட்டேன், இருந்துட்டு போ, சாப்பிட்டுக்கிட்டு அப்புறம் நாளைக்கு போலாம்னா கேட்க மாட்டாங்க.
இருந்து நாளைக்கு போங்கய்யா.
நாங்களும் கேட்டோம்.
நாளைக்கு போறீங்களா? வாங்க.
சுந்தரன் அவர் போயிட்டாரு. சுந்தரன்
சுந்தரன்
சுரேந்தர். ஏன்னா சுந்தரன் தான் நான் அவரை கூப்பிடுவேன்.
அதான் இது ஒசூர்ல இருந்து சுந்தரண்ணன் சுந்தரண்ணன் தான் சொல்லிக்கிட்டு இருக்காப்ல.
இல்ல, என் கூட விளையாடுற இவர் சுந்தரன், அவர் பேர் தான் இவர் வச்சிருக்கேன்.
அவர் வீடியோல சுந்தரம் தான் சொன்னாரு.
அண்ணா என்ன ஒரு பேர் சொல்லுவாரு, என்னது?
ஆஹா, அவர் வந்து எப்படின்னா ராஜாக்காவா ஏதோ ஒண்ணு சொல்லுவாரு. ஐயோ
ரூபி அக்காவா?
ராஜாக்கா, ராஜாக்கா ரூபி அண்ணா.
ஆமா, ஒரு வீடியோல கூட போட்டிருந்தீங்கல்ல.
ஆமா, ஒசூர்ல தான் சொன்னாரு இத.
மொபைலுங்க அப்படி வச்சுக்கலாம் பாத்தீங்களா?
ஆனா என்கிட்ட தான் இருக்கு. இதுல என்னென்ன இருக்கு தானே? என் மொபைல் நீங்க வச்சுங்களா? இல்ல இன்னும் இருக்குண்ணே.
நாளைக்கு போலாம்ப்பா.
என்ன இருக்கு?
நாங்க கிளம்பிட்டோம். கண்டிப்பா இன்னொரு டைம் வந்தா 2-3 நாள் ஸ்டே பண்ற மாதிரி வரணும். அஸ்வின் பாருங்க கடைசி வரைக்கும் வரவே மாட்டேங்கிறான்.
என்ன சூழ்நிலை அப்படியா?
ஸோ நம்ம இப்போ ராம்யோகா அவங்க வீட்டிலேருந்து வந்தாச்சு,
வந்துட்டோம். நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து நாங்கள் தம்பியை செகண்ட் டைம் பார்க்க போயிருந்தோம். ரூபி அக்கா அவங்களால பார்க்காதங்காட்டி நம்ம திருப்பி பார்த்துட்டு எல்லாரும் கொஞ்ச நேரம் இருந்து ஜாலியாக இருந்துட்டு வந்தோம்.
ஆமாம்
ஸோ இந்த டே வந்து ரொம்பவே சூப்பராக போச்சு காலையில இருந்து.
ஆமாம், தூக்கம் இல்லை, இன்னொன்று சளி பிடிச்சிக்கிச்சு.
ஆனால் தூக்கம் தான் இல்லை, தூக்கம் டயர்டு,
அந்த ஏசி ட்ராவல்லையே போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் சளி பிடிச்சிக்கிச்சு.
ஏசி ஒண்டர்லா அது இதுன்னு
அப்புறம் தண்ணி கிளைமேட் அதுவும் நிறையா நடந்துருச்சு. அதனால
ரெஸ்டே இல்லாமல் சுற்றிட்டு இருக்கோம்.
ஸோ
பெங்களூர் போயிட்டு பெங்களூர் வீடியோஸ் இன்னொரு வீடியோ வந்து வந்து எப்படி சொல்றது, நாளைக்கு இந்த மாதிரி தான் வரும். ஸோ இதை வந்து சீக்கிரம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் போடுறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு டக்குன்னு வந்துடும். இதுக்கப்புறம் தான் ஆமாம்
ரொம்ப டிலே பண்ணிக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு வீடியோக்கும். நீங்கள் சொல்றீங்க எல்லாரும் போட்டாங்க, நீங்க தான் போட மாட்டேங்கிறீங்க, ரொம்ப டிலே பண்றீங்க அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு. ஸோ உங்களுக்காக நாங்கள் சீக்கிரமா போட ட்ரை பண்றோம்.
ட்ரை பண்ணுறோம். ஸோ இந்த
ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க,
அப்பதான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங் நோட்டிஃபிகேஷன் வரும். எல்லாருமே வந்து மகிழனுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. ஸோ நாங்களும் வந்து ப்ரே பண்ணிக்கிறோம்.
தம்பி சீக்கிரம் வந்துட்டாப்ல.
தம்பி சீக்கிரமா ரெடி ஆயிடணும்.
எனக்கு தெரிஞ்ச இன்னும் 4 நாளில். ஸோ எப்போவுமே எங்கள் லட்சியம்.
உங்கள் கையில்.
பாய்.
பாய்.